Friends, mootu vali இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வயது வரம்பில்லாமல் எல்லாருக்குமே ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்குரிய ஏன், என்ன, அதுக்கு என்ன பண்ணால் ரொம்ப ஏர்லியராகவே வராமல் தடுக்கலாங்கிறதுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் எக்ஸ்டர்னலாக ஆயின்மெண்ட்டு, ஸ்ப்ரேன்னு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ நான் சொல்ல போகிற சீரம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வலி குறையிறதையும் பார்க்கலாம். ஆனால் இன்டர்னலாக இருக்கிற சில பிரச்சனைகளையும் அது வந்து சரி பண்ணும். ஸோ இப்போது நீங்கள் இந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த ஒரு சீரத்துக்கு மட்டும் 50 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். நான் சொல்ல போகிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் 10 10 சொட்டு யூஸ் பண்ணுங்க. லெமன் கிராஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, ஃப்ராங்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, துளசி எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு. ஸோ மொத்தம் 50 சொட்டு உங்களுக்கு வந்துருச்சு. 50 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கீங்க. எப்பெல்லாம் பெயின் இருக்கோ அப்போ எல்லாமே தடவலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவைன்ற கணக்கெலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 சொட்டு எடுத்து ஸ்லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. சூடு பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. சப்போஸ் இந்த ஒரு சீரம் உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இந்த சீரத்துக்குரிய அமௌண்ட் சொல்லிவிட்டு நாங்கள் உங்களுக்கு அந்த சீரம் மட்டும் அனுப்பி வைப்போம். நீங்கள் நல்லெண்ணெயில் அதை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். Thank you.